ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நேற்று ஒரு பெரிய லெவல் ப்ரொமோஷன் தான் என் மகாநதிக்கு. பேக் டு பேக் நிறைய பிக்சர்ஸ் ரிலீஸ் இருந்தாலும் நமக்கு ஸ்பெஷல் எப்பயுமே விஜயன் காவேரியுடைய அந்த செப்பரேட் பிக் கிடைச்சது. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துருக்கிற மாதிரி பிக்சர் கிடைச்சது. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு thanks வந்து நம்முடைய பசுபதிக்கு தான். ஸோ அவர் தான் வந்து நிறைய போஸ்ட்லாம் வந்து போட்டிருந்தாரு. ஸோ அவங்களுடைய பிக்சர் பார்த்ததுல சந்தோஷம். இதை விட என்ன ஒரு சந்தோஷம் அப்படின்னா, சுவாமிக்கு வந்து ஒரு பெரிய ரோல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய பிரவீன் பெனட்டே போட்டிருந்தாரு. ஸோ ஆக்ஷன் அப்படின்னு போட்டு நம்முடைய ஜெயிலர் பிஜியும் போட்டு, ஸோ பிரவீன் பெனட் சாரும் நம்முடைய விஜய் ரெண்டு பேரும் நடந்து வர மாதிரி சீன்ஸ் இருந்துச்சு. ஸோ தெரிஞ்ச ஒரு பெரிய சீக்வன்ஸாக தான் மேக் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது இல்லாமல் மார்னிங்கே வந்து ஷூட் ஆரம்பிக்கிற முன்னாடியே சொல்லியிருந்தாரு, ஒரு பெரிய சம்பவம் வந்து மேக் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. பட் கண்டிப்பாக தெரியுது டிஆர்பிக்காக இவர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பொதுவாக பிரவீன் பெனட் எந்த ஒரு பிக்சர்ஸுமே அவ்வளோ சீக்கிரம் ரிலீஸ் பண்ண மாட்டார். அப்படி அவர் போடுறாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான எபிசோட்ஸ் தான் இருக்கும். ஸோ நம்ப முடியுது. ஸோ விஜய்க்கு ஒரு பெரிய சீன், அதாவது பெரிய சீனை தான் இந்த எபிசோட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ருத்ரன் பிரவீன், ஸோ அவர் தான் இந்த இது ரீலையுமே எடிட் பண்ணி கொடுத்துருக்காரு போல. ஸோ அவருக்குமே thank பண்ணி போட்டிருந்தாரு. ஸோ சுவாமியுமே வந்து ரீஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ புரிஞ்சுக்க முடியுது எந்த அளவுக்கு வந்துட்டு சுவாமி அவர் நம்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவருக்கு ஒரு பெரிய சீன் வைக்கிற அளவுக்கு அவர் முயற்சி பண்ணியிருக்காருன்னா ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிறதான். ஸோ அந்த அளவுக்கு எபிசோட்ஸுமே ஹை வோல்டேஜாக இருக்கும். ஸோ அப்கமிங்கில் ஒரு பெரிய சம்பவம் மட்டும் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்க முடியுது. எனக்கு தெரிஞ்சு என் நிவினுடைய என்டையர் ஃபேமிலியுமே இங்கே வந்து ஒரு பக்கம் சம்பவமாகும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு பக்கம் குமரனுமே இருக்காரு. ஸோ குமரன் வராரு அப்படின்னு சொல்லும்போது அதில் இன்னொரு பக்கம் என்ன சம்பவம் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் அப்படிங்கிறது நம்மளாலே நம்ப முடியுது. அதான். ஸோ நிறைய பேர் வந்து சும்மா போடுறாரு அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. பட் பிரவீன் பெனட் போடுறாருன்னா கொஞ்சம் ஏதாச்சும் உண்மையிலே இருக்கும் அப்படிங்கிறதான். ஸோ ஆடியன்ஸ் யாரும் ஃபெட்டப் ஆக வேண்டாம். அதே போல் பாரதி கண்ணம்மா டைம்லேருந்தே நான் பார்த்துருக்கேன். ஸோ அவர் ஏதாச்சும் ஒன்று போடுறாருன்னா கண்டிப்பாக ஒரு சம்பவம் இருக்கும். ஸோ பெரிய ஒரு எடிட்டோட ப்ரொமோலாம் எடிட் பண்ணி போட்டாங்க அப்படின்னா இந்த ட்ராக்குமே நல்லா சக்ஸஸ் ஆகும். மேபி சண்டே தான் வந்து ஸ்பெஷல் ப்ரொமோவில் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி சும்மா பேசிகிட்டு இருக்க மாதிரி கன்வின்ஸ் பண்ணுற மாதிரியே சீன் முடிஞ்சிடும். ஸோ இன்னைக்கு ஆல்மோஸ்ட் வந்தாச்சு இல்லையா, நாளைக்கு வந்து கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி, அது நிவின் போய் பேசுகிற மாதிரி சீன்ஸ் இருக்கும். அது தொடர்ந்து மண்டேல தான், அதாவது நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ நிறைய அப்ஸ்கிரீன் பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவுமே நான் ஒன் பை ஒன் அந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்துட்டு உங்களோட அடுத்தடுத்த எம்என் அப்டேட்ஸ் வந்து ட்ரெண்டி டாக்கீஸ் சேனல் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த அப்டேட் பற்றினா உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்ட் வீடியோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.